Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q two result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது S B I Life Insurance Company. Subsequent குவார்ட்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. இதில் நியூட்ரல்னு கொடுத்துருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் அது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக ரெண்டாயிரத்தி ஒன்றுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலாக ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்ணுறாங்க. ரிட்டர்னை ரிட்டர்னை பொறுத்த வரைக்கும் கேபிட்டல் எம்ப்ளாய்டுக்கு பாயிண்ட் சிக்ஸ்னு லோ லெவலாகவும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பன்னெண்டு புள்ளி ஏழுங்கிற மாடரேட் லெவல்லையும் இவங்களுடைய ரிட்டர்ன் இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி ஜீரோங்கிற ஆல்மோஸ்ட் ஜீரோ லெவலில் இருக்குது. பிஇ எழுபத்தி ஒன்று புள்ளி மூணு, பிபி பத்து புள்ளி நாலு. இது ரெண்டுமே நம்மளை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூஷன். அதனால தான் கரெக்ஷன் வந்தால் கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ட் ஆகிறதுக்கு காரணம் அதுதான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸில் முப்பத்தி ஒரு அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ஒம்பது பேர் பை சொல்லியிருக்காங்க, ரெண்டு பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இயர் ஆன் இயர் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலையும் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒம்பது புள்ளி மூணு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவென்யூ பார்த்தோம்னா முப்பத்தி ஒம்பது புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பெர்ஃபார்மன்சஸில் நான் தோராயிரமாக பது தோராயிரமாக கணக்கு போடுறேன். டோட்டல் ரெவென்யூ கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பத்து பத்து கோடி ரூபா நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பத்து பைசா கூடி அஞ்சு ரூபா முப்பது பைசாங்கிற லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம இந்த பதிமூணு குவார்டர்லி ரிசல்ட் இருக்குது. இந்த பதிமூணு குவார்டர்லி ரிசல்ட்டையும் நம்ம பார்க்கும்போது இவங்க வந்து அப் ட்ரெண்டில் தான் இபிஎஸோட டிடிஎம் போய்கிட்டு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ளே எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் இங்கே வந்து க்ரோத் ரேட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் quarterly growth rate Q to Q grow growth ரேட்டுன்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் போன ரெண்டு வருஷமாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணையும் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயும் சரி, டிசம்பர் மாதம் டிசம்பர் மாதம் செப்டம்பரை காட்டிலும் கூடுதலாகவே இவங்க வந்து நெகட்டிவாக க்ரோத் ஆகுறாங்க. அப்படி அப்போ அதே மாதிரியான ட்ரெண்டு இப்போவும் ஃபாலோ ஆக போகுது. சப்சிக்வெண்ட்டாக அடுத்த டிசம்பர் குவார்ட்டருக்கும் வரப்போகுதுன்னா இது பெரிய லெவலில் இன்னும் கொஞ்சம் கூடவே கரெக்ஷன் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது ப்ரீச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ இருக்கக்கூடிய லெவலில் எங்கேயாவது ஒரு இடத்துல சப்போர்ட் எடுத்துட்டு மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷனோடைய லெவல் கொஞ்சம் கூடுதலாக போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிற தகவலை நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் வந்து தன்னுடைய ஹோல்டிங்லேருந்து புள்ளி ஐம்பத்தேழு பர்சன்ட் இறக்கி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஐ தன்னுடைய ஹோல்டிங்கில் புள்ளி நாற்பத்தெட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
நம்ம இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் போட்டுட்டோம். நமக்கு இங்கே கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது முந்நூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும் இருக்குது. இது யதார்த்த சூழலில் ஒத்து போகல, அதனால நம்ம பிவோட் பாயிண்ட் ஸ்ட்ராட்டஜிக்குள்ளே போகிறோம். அதில் வரக்கூடிய ப்ரைஸ் லெவல்ஸை நம்ம நேராக சார்ட்லேயே மார்க் பண்ணுறோம். பிரேக் பாயிண்ட் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டு, எஸ் ஒன் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு, எஸ் டூ ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. எஸ் ஒன்னுக்கும் எஸ் டூக்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு, எஸ் த்ரீ ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், பிரேக் பாயிண்ட்டை கீழே உடச்சிட்டான், டவுன் ட்ரெண்டு ஃபார்ம் ஆகிட்டான். எஸ் ஒன்னையும் உடச்சிட்டான், மிட் பாயிண்ட்டையும் உடச்சிட்டான். மிட் பாயிண்ட்டையும் உடச்சி இதே டவுன் ட்ரெண்ட் சஸ்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் டூ ஆன ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இவங்க ஓவர் வேல்யூவாக இருக்கிறாங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். இவங்க மாத்திரம் ஓவர் வேல்யூவாக இல்லாமல் ஒரு ஆப்டிமம் லெவலில் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த இறக்கத்துலையும் இன்சூரன்ஸ் கம்பெனி ப்ராஃபிட் பண்ணியிருப்பான். சப்சிக்வெண்ட்டாக லோவாக வாங்கிட்டு திருப்பி வரக்கூடிய ஏத்தத்துலையும் இன்சூரன்ஸ் கம்பெனி ப்ராஃபிட் பார்ப்பான். இப்போ இவங்க ஓவர் வேல்யூஷனாக இருக்கிறதுனால இந்த இறக்கத்தில் வரக்கூடிய ப்ராஃபிட்லாம் அடுத்து டிசம்பர் குவார்ட்டரில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி கீழே சப்போர்ட் அடிச்சுட்டு மேலே ஏற்றினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அப்படி வரும்போது சப்போர்ட் லெவல்ஸை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்குவோம். எங்கே அவன் டேர்ன் அப் ஆகுறானோ அந்த இடத்துல என்ட்ரி எடுக்கிறதுக்கான முடிவுகளை நம்ம இண்டிவிஜுவலாக அன அனலைஸ் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இவன் ஒவ்வொரு சப்போர்ட் லெவலுமே தான் மேலே ஏறும்போது நமக்கு வந்து ரெஸ் ரெசிஸ்டன்ஸ் லெவலாக வரும் வருங்கிறது நமக்கு நல்லா தெரியும். இப்போ பிரேக் பாயிண்ட்டை உடச்சு, பிரேக் பாயிண்ட்டான ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டை உடச்சு இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னாக்க ஆர் ஒன் வரைக்கும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆர் ஒன்னுடைய லெவல் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி ஏழு. தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்தது. நான் சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.